வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 9 இலை வில்வத்தை எப்படி கஷாயம் வச்சு குடிக்கிறது பாருங்கள்.
இந்த வில்வத்தை 9 இலை வில்வம் இது. இந்த வந்து காயை கழுப்பும் சித்தர்கள் வந்து சாப்பிட்றது இந்த மூலிகையை. இந்த வந்து ஊருங்களில் எங்கேயுமே கிடைக்காதது. முக்கியமான பெரிய பெரிய காட்டுங்களில் தான் கிடைக்கும். இது வந்து இந்த மூலிகை எடுக்கிறதுக்கு நிறைய நாள் தடை பிடிச்சி தான் கண்டுபிடிச்சி இப்போ போயிட்டு இருக்கிறோங்க. காட்டுக்கு போயிட்டு தான் அந்த மரம் இருக்குது, எடுக்கிறோங்க. அங்கே பாருங்கள் சரி தலை. ஏன்னா இது இப்போ ஒன்றும் பெரிய பெருசாக தெரியுங்க. இது இப்போ தான் துளுப்பு. இது வந்து நமக்கு குருநாதர் என்ன சொன்னா அப்படி காயை கலப்போம். அவருக்கு வந்து 70 வருஷம் ஆகுதுங்க. அவர் சாப்பிடணும்ட்டு சொன்னாப்படி அவருக்கு மலை ஏற முடியாது. அதனால் நம்ம வந்து எடுத்துன்னு வரதுக்காக இங்கே வந்தோங்க. பாருங்கள், இதுதான் 9 இலை வில்வம். காட்டுங்களில் பாரு, காடுகள், காடை பாருங்கள். காடுங்கன்னா இது முக்கியமான அரிய வகையான காடுங்க. இது ஒரு அரசாங்கம் பார்த்தாலையும் நாங்கள் வந்து மரம் வெட்டலைங்க, ஒரு மூலிகை மட்டும் தான் எடுத்துகிட்டு வரோங்க. இது வந்து எங்களை வந்து இதாக நினைக்காதீங்க. இது பாருங்கள், இதுலேருந்து தலை தான் எடுக்கிறோங்க.